19ஆம் பக்கம். இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர். இந்த முதல் வார்த்தையில கவனிங்க. அவர் சொல்றாரு, இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் நான் யாரா இருக்கிறேன்? தேவனா இருக்கிறேன். யாரும் சொல்ல முடியாது, இயேசு எனக்கு தெய்வம் இல்ல, இயேசு நான் விரும்ப மாட்டேன், இயேசுவை நான் வணங்க மாட்டேன், இயேசுவை நான் தொழுது கொள்ள மாட்டேன் யாரும் சொல்ல முடியாது. ஆனா ஆண்டவரே சொல்லிட்டாரு, இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லிட்டு சொல்றாரு. நல்ல கவனிங்க, என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? நல்ல கரத்தை ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துமா? யார் யாரு இயேசு கிறிஸ்துவே நீர் மெய்யான தேவன், என் தேவன் என்று சொல்லி கூப்பிடும் போது அவர் சொல்றார், என்னால செய்யாத, அது செய்ய முடியாத அதிசயமான காரியம் உண்டோ? யார் யார் அவரை தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால அவர் சொல்றாரு, நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில கடந்த 11 மாதத்துல என்னென்ன காரியங்கள் தேவன் இன்னும் செய்யாதிருக்கிறாரோ, இப்ப இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. ஆண்டவரே, நீர் மாம்சமான யாவருக்கும் தேவனானவர் என்று சொன்னீரே, நீர் எங்களுக்கும் தேவனாய் இருக்கிறீர். அது மாத்திரமல்ல, என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லியிருந்தீங்களே, உம்முடைய நாமத்தின் மேல நான் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மை ஏற்றுக்கொண்டு, நீரே என் தேவன், நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே இன்னும் நீர் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும், இந்த கடைசி மாதத்திலே நீர் எங்களுக்கு செய்யும் என்று சொல்லும் போது ஆண்டவர் சொல்றார், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் வந்து உன் கூப்பிடுதலை கேட்டு, உன் அங்கலாய்ப்பை அறிந்து, உன் இதயத்தின் வேண்டுதலை அறிந்து உனக்கு உதவி செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார் இந்த கால வேளையில.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.